அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகா சமையலுக்கு வந்திருக்கும் அத்தனை தோழிகளுக்கும் என் வணக்கம். நெல்லிக்காயில் ஒரு தேன் நெல்லி பார்க்கலாம். இதில் சர்க்கரை மண்டை வெல்லம் இல்லாமல் கருப்பட்டி போட்டு செய்ய போகிறது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காய் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்ட போட்டாச்சு. இப்போ வந்து இதை ஆவியில் நம்ம வேக வச்சுக்கணும். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு ரிங்கு போட்டு அந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதில் நான் நெல்லிக்காயெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த பச்சை கலர்லாம் போயிட்டு இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஆகிடுச்சு. எப்படி சாஃப்டாக இருக்குது. வாங்க இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு நூறு கிராம் பனை வெல்லம் போட்டிருக்கேன். இல்லை ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு ஒரு பாகு பதமெல்லாம் வேண்டாம். நல்லா கெட்டியான ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கிற நெல்லிக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அந்த பாகில் பரட்டி விட்டுக்கலாம். இதுலேயும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அடுப்பு வந்து கம்மியாக வச்சுக்கலாம். அது இது இந்த பாகு இன்னும் கொஞ்சம் சுருங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ தான் நெல்லிக்காய்க்குள்ளெல்லாம் அந்த ஸ்வீட் போகும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இப்போ ஒரு எட்டு ஒம்பது நிமிஷம் நல்லா இதை வேக வச்சாச்சு. இப்போ நல்லா கெட்டியாக வந்திருக்குது. கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா கீழே அடி பிடிச்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா வச்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கும். இதை உடச்சி காட்டுறேன்.
பார்த்தீங்களா? இது கொஞ்சம் ஊறினா எல்லா அந்த சாறும் அதுக்குள்ளே இறங்கி இருக்கும். உடம்புக்கு நல்ல ரொம்ப ரொம்ப நல்லது. சில சர்க்கரை இல்லை, வெல்லம் இல்லை, பனை வெல்லம் தான் போட்டிருக்கு. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க.